ஆ.
அதுக்கு தான் அந்த போருக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா,
அவங்க போட்டுருக்கிற பவுண்டரி கல்லுக்கும் நமக்கும்.
அதாவது என்னன்னா கேசிங்கில் ஒரு சைடாக உரசிக்கிட்டே ராடு சுற்றி இருக்கு,
சார், இன்னைக்கே ஆள் வேணுமா?
ஆ
புரியுதுங்களா? போர் ஓடையில ஒரு சைடாக உரசிக்கிட்டே சுற்றினால உறைஞ்சிருச்சு. கூட கரெக்ட்.
மேலே எடு.
மேலாடு மேலாடு.
ம், விடு விடு.
ஆ இறக்கு.
ஆ.
உங்களுக்கு தெரியுமா?
ஆ
இங்க பாருங்க, இங்க இங்க வாங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஏய் இருங்க இருங்க, இங்கே பாருங்க, இதில் தண்ணி ஃபுல்லாக வந்துச்சுங்கள.
ஆ
லேசாக தூக்குப்பா, கேசிங் மேலே உடஞ்சிருச்சு. கீழே லேசாக விடு.
கேசிங் பைப்பு மேலே உடஞ்சிருக்கா? காட்டுங்க. இங்கே வாங்கக்கா.
இது ஃபுட்டேஜ் வரும், இருந்தாலும் இங்கே பார்க்குற பார்த்துக்கோங்க.
ஆ
பாருங்க, தெரியுதுங்களா?
கேசிங் பைப்பு எத்தனை நாள் உடஞ்சிருக்கு? கல் கல் கட்டி உடஞ்சிருக்கு.
இன்னும் மேலே, அதான் மேலேயே.
மேலே உடஞ்சிருக்கு. அப்போனா கூட ஜேசிபி வச்சு கூட மாற்றிக்கலாம், பறிச்சு கூட பைப்பை கூட ஒட்டிக்கலாம். வேறு பைப்பு கீழே எதுவும் பைப்பு உடஞ்சிருக்கா பாருங்க.
என்ன என்ன கீழே விடுங்க, அப்படியே விடுங்க.
அதுக்கு தான் அந்த போருக்கு என்ன பண்ணிட்டோம்னா பத்து இன்ச்சு கேசிங்க கட்டி
ஏ இது மாற்றி தானே ஆகணும். இங்கே பாருங்க, மேலே தூக்குப்பா.
ஹலோ, ஆ சார், மெஷர்மெண்ட்
என்ன அடுத்த இடம் உடஞ்சிருக்கு.
அடுத்தது
நினைக்கிறேன். அந்த காண்டோ ஏதோ போட்டுருக்கேன்னு சொன்னாரு.
விடு விடு, கீழே விடு.
அப்புறம் ஆமாம், அதை வச்சுருக்காரு. அப்புறம் ஏதோ ஒரு ஒரு
அதுக்கு தான் அந்த போருக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா,
அவங்க போட்டுருக்கிற பவுண்டரி கல்லுக்கும் நமக்கும்.
அதாவது என்னன்னா கேசிங்கில் ஒரு சைடாக உரசிக்கிட்டே ராடு சுற்றி இருக்கு, புரியுதுங்களா?
ஆ ஆ
போர் ஓடையில் ஒரு சைடாக உரசிக்கிட்டே சுற்றினால உறைஞ்சிருச்சு. கூட கரெக்ட்.
ஆ சரி, நான் இது அக்கௌண்ட் நம்பர் நம்ம ஜிபேயும் ஆ ஜிபே நம்பரா?
ஃபுல்லாகவே ஒரு சைடு உறைஞ்சிருக்கு.
சொல்லுங்க பெஸ்ட்டு.
தண்ணி எத்தனை நாள்ல தொடுது?
ஆ பண்ணி விட்றேன். நீங்கள் ஆல்ரெடி சொல்லிடுங்க சார். இப்போ அவருக்கு என்ன ஒரு ஆள் மட்டும் கொடுக்கணுமா?
இங்கே பாருங்க,
சரி, ரைட், ஓகே ஓகே. ஆ சரி சரி, ஓகே ஓகே,
ஐயோ, பைப்பே கிராக் ஆயிடுச்சா?
ஃபுல்லாக காலி.
சரிங்க சார், சரி.
மேலே லேசா இப்போ பவர் ஏற்று,
ஐயோ, ஆ
அந்த கேட் அவர் ஃபோன் பண்ணார்.
சரிங்க.
அவர் என்ன சொல்றாரு, ஒரு ஆள் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா
மேலே ஏற்றுப்பா லேசா.
ஆ
குச்சி அவருக்கு அடிச்சு கொடுத்துருவாரு, நீங்கள் குச்சி அடிச்சு நாளைக்கு கல் போட்டுக்கோங்கன்றார்.
இப்போ இன்றைக்கி
முடிச்சிடலாம்டா, நாளைக்கெல்லாம் திருப்பி வந்தால் திருப்பி செலவாகும் உங்களுக்கு.
சரிங்க
நம்ம சாப்பிட்டுட்டு மத்தியானம் பண்ண சொல்கிறேன்றார்.
சரிங்க, ஒரு ஒரு பையனை கூப்பிட்டு வாங்க.
யாரை கூப்பிட்டு சுரேஷை சொல்லி யாரையா கூப்பிட்டு வர சொல்லுங்க.
யாரோ ஒரு பையன் வந்து கூட்ட சொல்லுங்க. இந்த இருங்க, அது பைப்பை உடச்சிருக்கு
ரெண்டு அடி பக்கம் பைப்பு கீழே உடஞ்சிருச்சு.
கீழேயா?
ம்
அதுக்காக தானே அந்த போருக்கு வந்து பத்தஞ்சு இது தண்ணி இதே மாதிரி ஃபுல்லாக இருந்துச்சுனே, அதுக்கு பத்தஞ்சு கட்டி எட்டு இன்ச்சு அது கடைசியாக தானே கேசிங்க கட்டணும்.
அதாவது பத்தஞ்சு கட்டுறேன் பன்னெண்டஞ்சு கட்டுறேங்கெல்லாம் வேஸ்ட்டு.
காட்டுங்க. ஆ
ஃபினோலெக்ஸு பைப்பு வாங்கி கொடுத்து வைக்கணுங்க. நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணுறது பிரயோஜனமே இல்லையே. ஆ வண்டி
அவங்க வச்சுருந்தாங்க.
அவங்க
வண்டி பைப்பை வச்சு விட்டு இது எதுக்கு ஆகுது? பூரா உடஞ்சி கிடக்கு. இப்போ இதை இப்போ நீங்கள் மோட்ரு இப்படி இறக்குனீங்கன்னா இந்த ஒசும்பல் அடிச்சதுன்னா அந்த மண் கல்லெல்லாம் உள்ளே போய் கொட்டுச்சுன்னா மோட்ரு லாக் ஆகிடும்.
ஆ
சரி, இப்போ என்ன பண்ணலாம் அடுத்து நெக்ஸ்ட்டு?
இப்போ பைப்பு எல்லாமே உரசிக்கிட்டே ஓடி இருக்குது. பைப்பு கீழேயே ரெண்டு அடி உடஞ்சிருக்கு, மேலே உடஞ்சிருக்கு, எல்லாமே கிராக்கு.
உடஞ்சிட்டே நெட்டாக போயிடுச்சு.
கீழே அப்படியே போங்க. எவ்வளோ எவ்வளோ கீழே போகுதுன்னு பார்ப்போம்.
கீழே விடப்பா கொஞ்சம் நேரம்
ம்.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக எல்லாம் அப்படியே பொழந்துக்கிட்டே போயிடுச்சு.
பொழந்துக்கிட்டே தான் போயிருக்கு. அவ்வளோதான், விட்டுரு.
அதாவது
இது என்ன எத்தனை ரெண்டு லென்த்து போட்டிருக்காங்களா?
ரெண்டு லென்த்து நாற்பத்தி ஒரு அடி.
ரெண்டுலேருந்து போட்டுருக்காங்க. ம் இப்போ அந்த எண்டும் உடஞ்சிருச்சு, மேலேயும் உடஞ்சிருச்சு. கீழே விடு.
பாறை தான் இருக்கு.
ஸ்டோரேஜ் ஆகுதா இல்லையா?
ம் ஆயிட்டு பாரு, ஆயிட்டு பாரு.
தண்ணி பாருங்க, இங்கேயே கிடக்கு. ஒரு ஐம்பது அடியிலே தண்ணி கிடக்கு.
ஐம்பத்தஞ்சு அடி மொத ஊத்து.
ம்
ம் அதான்
மொத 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 பொத்தது ஐம்பத்தஞ்சு அடியில் பொத்துக்குச்சு. தண்ணி நல்லா இருக்கும் தான். நான் அதுக்கு அப்புறம் அடுத்த போருக்கு என்ன பண்ணோம்னா பத்தஞ்சு பைப்பு கட்டி கடைசியாக தான் ஏழு இன்ச்சு கட்டினேன்.
லேசாக இழுத்து விடு, சொ சொருக்கி விடு சும்மா. ஆ விடு.
பாருங்க, இந்த இந்த
ஹலோ,
பாரு, பார்டர்ஸ் எவ்வளோ இருக்கும் பாரு, பார்டர்ஸ் எவ்வளோ இருக்கும் பாருங்க.
அது வந்து எனக்கு ஒன்றுமே தெரியல.
இங்கேயும் சோறு ஆக்கிட்டாங்க, கோழி அடிச்சிட்டாங்க.
அது ஜல்லி தெரியுங்க.
ம்
பேசாம பைப்பை எடுத்துடலாங்க.
ம்
பைப் எடுக்க முடியாதுங்க.
ம்.
பைப் எடுத்தோம்னா போர் வேஸ்ட்டுங்க.
ம்.
பார்ப்போங்க. ஆனால் தண்ணி இருக்குங்க, அந்த தண்ணி ஓடக்கூடாதுங்க.
சரி,
இதுக்கு மோட்டரை கட்டி பார்ப்போங்க. மே ஊற்று வருது இல்லைங்க.
ம்.
அதான் அவர் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, மே ஊற்று வந்து கசியால் அந்த பைப்பில் வழியாக இறங்கும், அப்போ அந்த மண் இடிப்பாறை மண் உள்ளே இறங்கும் அப்படிங்கிறாருங்க.
ம். ம்.
இதுக்காக தானே இன்னொரு போர் என்ன பண்ணோம்னா கடைசியாக தான் பைப்பே கட்டினோம்னே.
கடைசி ஆக்கிக்கூடாது பைப்
சரி இது உடச்சி கொடுத்து இது உடச்சி கொடுதுன்ட்டு தான்
தண்ணி உள்ளேயா போகுது? இவ்வளோ கிளியராக இருக்குது தண்ணி, எல்லாம் தெளிவாக இருக்கு.
தண்ணிக்குள்ளே தான் போகுது. ம்
தண்ணி. ஆனால் இது பாயிண்ட் இது கால் தெரியுமாண்ணே எந்த கால் உடையுதுன்னு.
இந்த இருங்க பார்ப்போம், புறம் இருக்கான்னு பாருங்க.
ஹலோ, ஆ எங்கே இருக்கீங்க நீங்கள்? திருப்பஞ்சேரியில் தான் இருக்கீங்களா? சரி இருங்க, ஒரு கால் மணி நேரத்தில் வரேன்.
லேசாக தூக்கு. ஆ விடு விடு.
வசனம் போட்டு விட்றோம் நான்.
ம்
மூடி வச்சுட்டு வச்சு அமுத்திட்டு மண்ணை வெட்டி போட்டுட்டு முள் இருக்கு பாருங்க, சுற்றி வெட்டி போட்டு ஆடு மாதிரி ஏறாத அளவுக்கு வெட்டி போட்டுருங்க.
உள்ள வச்சு போட்டுக்கலாம். பைப்பு நம்ம வாங்கி கொடுத்தா இறக்க மாட்டேங்கிறாங்கண்ணே, அதுக்கு தனியாக லேபர் போடுறாங்க.
ஆமாம், லேபர் தானே,
லேபர் மட்டும்தான் வரும்.
ஆ
போரு சேஃப்டி வேணுமா, லேபர் போகுதா பார்க்குறோமா? அதை தான் பார்க்குறோம்.
லேபர் வரக்கூடாது. இது எல்லாம் வேஸ்ட்டு தானே. பைப்பு ரிட்டன் ஓட்டினீங்கன்னா காசு வேஸ்ட்டு தானே. இன்னொரு லட்சம் வாங்கி வச்சிட்டிங்கன்னா பார்த்துக்கலாம்.
அதான்
இது வந்து பாறையோட வாட்டம் மாறுது.
இது எத்தனை அடிண்ணே?
கிராக்கு. ம்
எவ்வளோ அடி போயிருக்கு?
அங்கே போர்ட்டை வாங்கணும்.
மீட்டரை பாருப்பாங்க.
இங்கே இருக்குது.
இங்கே இருக்குது. இது என்ன
பாறை ஜல்லி ஜல்லி வருதா?
முப்பத்தி மூணா?
நாற்பத்தி ஆறா?
நாற்பத்தி ஆறு.
இதில் இந்த பால்ரஸ் இருக்கானா இல்லை?
முந்நூற்றி நூற்றி ஐம்பது அடி பக்கம் இருக்குது.
ஆனால் இதில் பால்ரஸு சன்ன பால்ரஸ் தான், பெரிய பால்ரஸே வரல. இதில்
நூற்றி ஐம்பத்தோரு அடி. ஆ
பெரிய பால்ரஸே வரல, சன்ன பால்ரஸ் தான்.
ஆ விடு. நூற்றி ஐம்பது அடி.
அதான். ஹலோ.
ஒரு கிராமத்தில் இவ்வளோ டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க.
ஆ
இப்போ இந்த பக்கத்து உங்களுக்கு தேவைதாங்க. இந்த பக்கத்து நமக்கு இந்த பக்கம் சேர் கிடையாது இல்லைங்க.
கேட்க சொல்லு. வரேன் வரேன். வை வை வரேன்.
தண்ணி ஃபுல்லாக இருக்கா?
தண்ணி எப்படிண்ணே இருக்கு?
தண்ணி மேலே, தண்ணி ஃபுல்லாக இருக்குது, மேலே இருக்குது.
தெளிவாக இருக்குது தண்ணி.
இந்த போர் கேணிக்கே கேணியாக அள்ளி ஊற்றினாலும் உங்களுக்கு இந்த காட்டுக்கே இந்த தண்ணி போதும் அப்படின்னா மேலே அதான் பொ புகை ஐம்பது அடியில் புகை அடங்கிருச்சு.
ம்
ம் அதான் பாறை மேலேயே வந்துருச்சு.
நீங்கள் இந்த போருக்கெலாம் என்ன பண்ணணும், ஏழரை ஹெச்பி போட்டு
ஆ நான் மூணு இன்ச்சு நாலு நாலு இன்ச்சு டெலிவரி.
பா பத்து ஸ்டேஜ் போட்டிங்கன்னா முந்நூ முந்நூறு அடி தண்ணி ஃபுல்லாக குத்தும்.
சரி, அப்போ நம்ம இபியில் சொல்லிக்கோங்க, எல்லாரும் அப்படி தான் பண்ணுறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை இந்த ஒரு போர் மட்டும் ஏழரை போதும்.
பில்லு மட்டும் அஞ்சு ஹெச்பி வாங்கி கொடுக்கணுமா அவங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. பில்லு மட்டும் எங்கே எடுக்கிறீங்களோ அஞ்சு ஹெச்பி எல்லாம் அதுதான் கொட்டேஷன், அதுதான்.
ம்
எல்லாம் உள்ளே தொங்குறது பூரா. நாளைக்கு அவன் ஒயர் வச்சு இப்போ மீட்டர் வச்சு செக் பண்ணுறானே.
பார்த்துட்டு போகிறான் விடுங்க. நான் சொல்கிற மோட்டர் எடுத்து போடுங்க. அஞ்சு ஹெச்பிக்குள்ளே பவர் தான் உள்ளே போகும்.
ஆமாம், மேலே அளந்தாலும் அஞ்சு ஹெச்பி தான் காட்டும்.
அஞ்சு ஹெச்பி தான் காட்டுறேன். நான் என்ன ஒரு மோட்டராக இருக்கிறேன்
இப்போ நடுப்புற வந்து என்ன பண்ணுறான், இபியில் வந்து டேக் வச்சு எவ்வளோ ஓடுது எவ்வளோ பல்ஸ் இருக்குதுன்னு செக் பண்ணுறான். ஆ
அதுதான் இப்போ நான் லை சாப்பிட்டு சர்வீஸ் போயிட்டுருக்கேன். ஏழரை ஹெச்பின்னு சொல்கிறாங்க. மேலே ஆனால் ரீட் பண்ணும்போது அஞ்சு ஹெச்பி தான் காட்டுது.
மிஷின். நாங்கள் எல்லாம் மீட்ரு வச்சு செக் பண்ணி பார்த்து தான் சொல்கிறோம்.
ஆனால் ஈல்டு வரும்லண்ணே அந்த மோட்ரு?
ஈல்டு ஈல்டு ஃபுல்லாக வரும்.
தண்ணிலாம்
இல்லை அது அதுக்கு இதுக்கு ஈல்டு எவ்வளோண்ணே குறையும்?
ஈல்டெல்லாம் ஃபுல்லாக வரும்ண்ணே.
ஆ ஆ
வெல்டன் இங்கே கிராக்கு அது மீட்டரை மட்டும் பாரு, கிராக்கு.
சரி, ஏழரை போட்டுருவாங்க. ஏன்னா எங்கள் பாருங்களேன், எங்கள் சார்லாம் ஒத்துக்க மாட்டார் ஆக்சுவலாக அப்படி பண்ணுறதுக்கெலாம்.
கிராக்கா? பாறை கிராக்கா?
இதுதான் ரிஸ்க்கு.
ம்
இங்கிட்டு மோட்ரு அது மாதிரி வைண்டிங் வருது. ஆறு ஹெச்பிம்பாங்க, பார்த்தா அஞ்சு ஹெச்பி தான் மேலே ரீடிங் காட்டும்.
எண்பத்தி மூணா? எண்பத்தி ரெண்டு.
இங்கே அது இல்லாமல் கரண்ட்டு பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது.
இரநூத்தி எழுபது.
கரண்ட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா தண்ணியே மேலே வராது.
இரநூத் இரநூத்தி
ஊற்று ஊற்று அந்த இடத்துல சரியான ஊற்றுன அந்த இடத்துல
ரெண்டு கரண்ட்டு சேர்ந்துச்சுன்னா நமக்கு
இரநூத்தி எழுபது.
அதான் அந்த இடத்துல பாறை பொறப்பாறை சரியான ஊற்று அந்த ஊற்று.
அதை பாருங்க, இந்த இந்த புறை வந்து இப்படி இந்த கிராக்கு, அப்போ ஃபுல் தண்ணி வரும்.
ஆ கிராக்கு ஃபுல் தண்ணி. அதான் சொல்கிறேனே, அந்த ஊற்றே ராடே அஞ்சு அடிக்கு.
நான் அதான் என்ன சொல்கிறேன், இந்த போருக்கு வந்து ஏழு ஹெச்பி மோட்ரு, பத்து ஸ்டேஜ் பம்பு.
ஆ
ஓகே, இது போட்டோம்னா முந்நூறு அடி தண்ணி ஃபுல்லாக அடிக்கும்.
இது எவ்வளோ ஆழம்
ஏது இது எட்நூற்றி நாற்பது, எட்நூற்றி நாற்பதுல நிப்பாட்டிட்டேன்.
பாருங்க, நல்ல கிராக்கு.
அவன் என்ன சொன்னாங்க, இன்னொரு கால் இருக்கு உடைக்கிறேனா, நீ வேணாண்டா சாமி, உள்ள தண்ணி பெருமாள் கொடுத்த தண்ணி பொறுப்புடா.
இறக்கு பாருங்க.
இன்னொரு கால் இருக்கு தொள்ளாயிரத்தி பத்துல ஒரு கால் இருக்கு உடச்சி தரேன்னா.
ஆனால் இதில் என்ன என்னென்னா போல்டர்ஸ் இல்லாமல் கிராக்கோட முடிஞ்சது.
ஆ
போல்டர்ஸ் இருந்தால் மோட்ரு கீழே இறங்க முடியாது.
ஆமா இந்த ஆனா இப்போ இந்த இந்த கிராக் கட்டினீல அந்த புற அந்த பாறை ச ஊத்து சரியில்லை.
ஆ
நல்லா அது இப்பெல்லாம் நல்லா இப்போ ஒரு அஞ்சடி பைப்பு நல்லா ஃப்ரீயா இருந்துச்சுங்க.
ம்
வண்டி ட்ரில்லு ஓடாமையே டக்குன்னு இறங்குச்சு அந்த இடம்லாம்.
இந்த போர்லேயே நம்ம நல்லா ரீசார்ஜ் பிட்டை ஒன்று போட்டு விட்டுலாம்.
ஆனால் இந்த போர் வந்துங்க அதான் நாலஞ்சு தண்ணி குறையாதுன்னு சொல்லிட்டு தான் நிப்பாட்டினான்.
நம்ம ஏரியாவில் இங்கிட்டு கரண்ட் ப்ராப்ளம் இல்லைன்னா நீங்கள் அஞ்சு ஹெச்பியில் தண்ணி ஃபுல்லாக எடுக்கலாம்.
ஆக இன்னொரு விஷயம், தண்ணி கிடச்சிச்சா ஏதாவது ஆவாதம் த
எவ்வளோ நேரம் கரண்ட் எத்தனை நேரம் தான் கிடைக்கும்? மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஓடுமா? அதுவே ஓடாதா?
காலையிலேருந்து சாயந்தரம் நாலு அஞ்சு மணி வரலும் கொடுப்பாங்க.
ஓடும். டூ பீஸ் த்ரீ பீஸ் ஆட்ரு வச்சுக்க வேண்டியதான் ஆட்டோமேட்டிக்கு.
கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேஸ்க்கு வந்து நானூறு, குறைஞ்சது நானூறு வரணும்.
ம்.
ஆனால் வர்றது இரநூத்தி எண்பது இரநூத்தி அறுபது அவ்வளோதான் வரும்.
ஒரு சோலார் போடலான்னு இருக்கோம்.
இது பாருங்களேண்ணே
ம்
அது கிராக் தான்,
கிராக், இந்த இங்கே ஒரு கிராக் இருக்குது பாருங்களேன்.
பாறை கிராக் தான்.
அதான் நான் வரதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்டா.
இந்த கிராக் பாருங்களேன். இது எவ்வளோ? ஐநூறு ஐநூற்றி பத்தாவது.
இல்லை இல்லை இருங்க,
சரி சரி. ம்.
ஆனால் குழி தெளிவாக இருக்குது.
சரி, ஓகே ஓகே.
ஒன்றும் இறக்கு இறக்கு போனே.
ம், சரி.
ரெண்டு ரெண்டு ராடுக்கும் போரை க்ளீன் பண்ணி தான் ராடே ஓட்ட விட்டேன்.
ம் ம்
ம்
அவன் மாட்டுக்கு கடைசி வரைக்கும் போரை ஓட்டி க்ளீன் பண்ணக்கூடாது.
மொத்தமாக க்ளீன் பண்ணால் எல்லாம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கும்.
ஆஹா, ரெண்டு ராடு ஓட்டு போரை க்ளீன் பண்ணி ஓட்டு.
மொத்தமாக க்ளீன் பண்ணால் அந்த எல்லாம் அடைச்சிக்கிட்டு தான் நிற்கும். மண் இருந்தால் கலங்கிட்டு நின்றுருக்குமே.
இல்லை ஓட்டின ஆள் தெளிவான ஆள்,
ம்
ஹலோ
இந்த உள்ளூர் ஆள்.
ஹலோ ஆ
வாழ்வாதாரத்தில் வண்டி வந்து
கோவிந்தா.
புரியல, எங்கே இருக்க?
அவங்க மாமா கோவிந்த மாமா.
ஆ ஆ அதான் அதான் அதாவது பத்து ஹெச்பிக்கு மோட்ரு ஓடணும்னு சொல்லி வாங்கிரு. எத்தனை எத்தனை அதுரா அது பத்து ஹெச்பிக்கு சேஞ்சரு? இப்போ நான் வச்சுருக்கேன்ல அறுபத்தி மூணு.
பத்து ஹெச் அறுபத்தி மூணு
ஹலோ அறுபத்தி மூணு ஹெச்பி வாங்கிக்க சொல்லு. அறுபத்தி மூணு ஆம்ஸு.
அறுபத்தி மூணு ஆம்ஸு.
ஆ ஃபோர் போல் அறுபத்தி மூணு.
ஏழரை போட்டுடலாம். ஏழரை போட்டு
இப்போ எப்படி இப்போ எப்படி சார் இது? இப்போ விட்டது போதுமா இல்லை ஃபுல்லாக விட்டு பார்க்கணுமா?
இல்லை போட்டுடலாம் போட்டுடலாம். கீழே இப்போ அந்த கீழே கீழே வரைக்கும் பார்த்துடலாம்.
கீழெல்லாம் குழி நல்லா தான் இருக்குது.
தெளிவாக இருக்குது குழி.
ஆ இல்லை ரெண்டு ரெண்டு இப்போ இதில் ஒரு இதில் ஒரு இதில் ஒரு கிராக் வருதா?
அதாவது விடு பழனி போட்டோம், விடு விடு போட்டோம்.
ஆ ஹரியான், இந்த ஒரு பத்து நிமிஷம். ஆ ஆ ரைட் ரைட் அனுப்பிச்சு ஆ இந்த வரேன். ஆ
முடிஞ்சுச்சுங்க. அப்புறம் இல்லை அதான்
ம் இல்லை ஹரியானா
ஆ பணம் மட்டும் போட சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, ஆதாரம் தானே கொடுத்தாங்க.
போர் தெளிவாக ஓட்டிருக்காங்களே.
ம் குழி தெளிவாக இருக்குது.
அதெல்லாம் தெளிவாக இருக்குது. ஃப்ளஷிங் சும்மா சும்மா ரெண்டு பைப்பு நீங்கள் ஓட்டவும் அது தெளிவாக இருக்குது. தண்ணி கூட அது பளிச்சுன்னு இருக்குது.
ஆ தண்ணி என்ன பண்ணேன், பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஓட்ட விட்டேன்.
ஓல்டு
ம்
இங்கே ஒரு அந்த கிராக் இருக்குது பாருங்க.
ஆ
மேலே தூக்கி போடுங்களா சார்? இந்த பாருங்க.
போகிறேன். ஆ
ம்
ஜூம் பண்ணுங்க.
ஜூம் இல்லை, அது பவர்.
கீழே விடு. இந்த பாருங்க, தெரியுதுங்களா அந்த வெடிப்பு கிராக்?
ஆ போகிறேன். ஆ இந்த வெடிப்பு இதான் இதான் இந்த பாறை தண்ணி பாறை.
இந்த கிராக் வந்து அடுக்கு பாறை மாதிரி அதுலேருந்து தண்ணி அப்படியே உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும்.
அடி
இவ்வளோ வெடிப்பு இருந்துச்சுன்னா போதும். இது இவ்வளோ நெட்டு வெடிப்பு இருக்குல்ல.
இப்போ இருங்க ஒரு நிமிஷம். அப்படியே அப்படியே அதிலே நிப்பாட்டுங்க. அப்படியே நிப்பாட்டுங்க. இந்த வெடிப்பு பாருங்க. இந்த தண்ணி தண்ணி வெடிப்பு இருக்குங்களா? இது எத்தனை அடியில் இருக்குண்ணா?
மீட்டரை பாரு பாருங்க.
இதாக இருக்குண்ணா.
ம்
இது சும்மா ஒரு
இங்கே நூற்றி ஐம்பத்தெட்டு,
அந்த அந்த வெடிப்பு மட்டும் காட்டுங்கண்ணா. அப்படியே
அஞ்சா அஞ்சா ஐம்பத்தி நாலா?
ஐம்பத்தி நாலாக இருக்கும்.
வெடிப்பு காட்டுங்க தூக்கி.
லேசாக தூக்கு.
ஐம்பத்தி மூணு அங்கே.
ஆ ஆ ஆ இந்த வெடிப்பு இருக்கு இல்லைங்களா?
இந்த பாருங்க, லேசாக தூக்கணும் கொஞ்சம். ஆ ஐம்பத்தி மூணா?
இந்த வெடிப்புக்குங்க நம்ம சுண்டு வரல் மொத்தம் இருந்தாவே தண்ணி அந்த தண்ணி தள்ளுங்க.
ஆமாம்,
இது எப்படி வச்சாலும் ஒரு ஒரு இன்ச்சு வெடிப்பு இருக்குமானா கூட இருக்குமா?
நூற்றி ஐம்பத்தி மூணு,
இது ஐநூற்றி பத்து.
த்ரீ பாயிண்ட் த்ரீ.
ஐநூற்றி பத்தில் ஐநூற்றி பத்தில் ஒரு ஓட்டை, ஐநூற்றி பத்தில் ஒரு கால்
ஐநூற்றி ஐநூற்றி பத்து,
கிராக்.
உடஞ்சிச்சு.
ம்
ஐநூற்றி பத்து தான். ம் இறக்கு.
நல்லா போச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்க நமக்கு திருப்தியாக இருக்குது. ஏன்னா மோட்டர் போட்டு சரி வரலாம்.
இந்த போருக்கு நாலஞ்சு தண்ணி கண்டிப்பாக வந்துருக்கும். மூணு இன்ச்சு தண்ணி நம்ம வெளியே எடுத்துக்கலாம்.
அதான் எந்த பாயிண்ட்டுமே மேலேருந்து கீழே க எட் எட்நூற்றி பத்து வரைக்குமே தண்ணி மாறி மாறி போயிட்டு தான் இருக்கு வழியா.
ம்.
கசிவு தண்ணி அதால் மாறி மாறி போயிட்டு தான் இருக்கு வழியா. அங்கன அங்கன ஒரு கால் பெரிய காலே உடையுது. அவன் ஒரு போருக்கு ஒரு கால் உடையாது, ரெண்டு கால் உடையாது. இப்போ என்னன்னு சொல்கிற?
இல்லை, இந்த ஏரியா தண்ணி ஃபுல்லாக இருக்குமே.
ஆ ஆ அங்கே அந்த மேட்டில் ரோட்டில் தண்ணி எடுக்க தானே எங்களுக்கு படாத பாடுபட்டோம். மூணு போர் ஃபெயிலியர்னு, மூணு போர் ஃபெயிலியர்னு எங்களுக்கு.
அதில் அந்த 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 ஒரு குண்டில் தான் தண்ணி வராது.
அந்த ஒரு போர்னு மூணு போரில் ரெண்டு போர் ஃபெயிலியர், மூணு போரில் ரெண்டு போர் ஃபெயிலியர் இப்போ எங்களுக்கு அதில்.
அதான் பக் பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சு.
ஆனால் தண்ணி எடுத்தாலும் நம்பால் ஒருத்தர் இவரு தான் எடுத்து கொடுத்தாரு தண்ணி, சும்மா சொல்லக்கூடாது. வயசானவர் இங்கே இருக்கார்ல செல்வராஜா,
ம் ம் ம்.
வீம்புக்கு எடுத்தார்.
இப்போ இதெல்லாம் என்னென்ன
தோப்பு மாந்தோப்புக்குயா
ஃபுல்லாகவே எல்லாமே
உங்கள் ஏரியாவில் கொஞ்சம் பசுமையாக இடத்த காட்டலான்ட்டு பார்க்குறோம்.
காட்டுங்க காட்டுங்க. நான் எங்கிட்ட தென்னந்தோப்பு வைக்கிறேன்.
எங்கிட்ட வைக்கிறீங்க?
எங்கள் தோட்டத்துலேயே வைக்கிறோம்.
இது வந்து வடக்கு.
வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கண்ணு வச்சுட்டு இருக்கீங்களா?
இல்லை இல்லை, இப்போ தான் ரெடி பண்ணுறோம்.
ஆ நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்களா?
ம்.
இதில் இதில் பாருண்ணே, இது பூரா சன்ன ஊத்து இல்லை?
ஆமாம், இந்த இடம் வந்து ஒரு லேசாக போல்ட்ருச்சு.
ஆ திட்டு திட்டாகல்.
இந்த கல் திட்டு திட்டாக தெரியுது பாருங்க. ம்.
லேசாக உரசுனா குப்பையாக பறக்க ஆரம்பிச்சிடும்.
அந்த இது மாதிரி இருந்துச்சுன்னா தான் அந்த கல் கொட்டுறது.
கொட்டானா?
விடு விடு.
இந்த பைப்பை மாற்றுறதுக்கு என்ன பண்ணலாம்?
ம்.
பைப்பு மாற்றலாமா இல்லை அப்படியே தொங்க விட்டலாமா மோட்டரை?
சின்ன சைஸ் மோட்ரு போட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஆ
பைப்பு கிழிஞ்சிருக்கு.
ஆ
பெரிய பாடி போட்டிங்கன்னா மோட்ரு மாட்டும்.
ம்.
திருப்பி தூக்கலை.
ம்.
இப்போ இதுக்கு வந்து திருப்பி அவுட்ரு அடித்து போட்டால் போர் வீணாக போயிடாதா?
அடிச்சு நொறுக்கி கீழே ஒரு ப்ளஸிங் பண்ணி ஆகணும்.
ஆ
எவ்வளோ போர் ஓட்டினீங்களோ அதில் முக்கால்வாசி காசு இப்போ மறுபடியும் ஆகும்.
ஏற்கனவே ஒரு லட்ச ரூபா ஆச்சு.
மறுபடியும் இப்போ ஐம்பது அறுபதாயிரம் வந்துடும்.
வேண்டாம் வேண்டாம்,
அது மண் கொட்டி எல்லாம் கலங்குது.
ம் ம்.
ம்.
பைப்பு மாற்றுறதுக்குங்க வேண்டாம் வேண்டாங்க வேண்டாங்க. பைப்பு திருப்பிட மாற்றானாங்க.
ஏன்
பவர் ஏற்று ஏன் உட்காரு.
பைப்பு மாற்றணும்னா இந்த பைப்பை உருவிட்டு திருப்பி போர் போடுற அளவுக்கு காசு பாதி காசு வந்துருங்க.
பவர் ஃபுல்லாக தான் இருக்குது.
அப்படியா?
போரில் பாதி காசு வந்துருக்கும். அது பைப்பை மாற்றுறதுக்குங்க.
ம்.
அடிக்கி அடிக்கி இருபத்தஞ்சு ரூபா கேட்பானாங்க. இப்போ திருப்பி உள்ளே விடுறதுக்கு நாற்பது ரூபாய்ங்களா?
நாற்பது ரூபா,
முப்பது ரூபாய்.
முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா போடுவோம்.
நான் இப்போ அவன்கிட்ட கேட்டேன் திருப்பி இதை உள்ளே விடுறதுக்கு.
ம்
இந்த எட்நூற்றி பத்தில் ஒரு எட்நூற்றி பத்தில் ஒரு கால் இருக்குது இதில், அதை உடச்சே அவன்ட்டு வம்புல நிற்கிறாங்க.
ம் ம்
நூறு கால் நல்லா பெரிய காலே இருக்குது. இது தொள்ளாயிரத்தி பத்தில் தொள்ளாயிரத்தி
ம்
ரோட்டில் ஃபுல்லாகவே தண்ணி இருந்தே தான் இருக்காங்க.
ஃபுல்லாகவே தண்ணி தான் இருக்கும்.
ம்.
ஐம்பத்தஞ்சிலேருந்து ஃபுல்லாக தண்ணி தான் இருக்கும்.
அப்புறம் எதுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்? போதும்.
எட்நூற்றி நாற்பது போயிருக்கோங்க.
ஆ.
எட்நூற்றி நாற்பது கடைசி வரைக்கும் போயிருவோங்க. அது ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் எடுக்கிறோங்க. கடைசி வரைக்கும் எடுத்து வச்சுக்கிறது நல்லது தானேங்க. கீழே சேருக்கு இருக்கா நான் செக் பண்ணிக்கலாங்க. போரும் குழியில் நல்லா இருக்கா நான் செக் பண்ணிக்கலாங்க.
ம், அரியா. ஆ சொல்லுங்க அரியா. ஆ, அதான் அதான் கிரி அனுப்புகிறேன் பேங்க் அவங்களுக்கு. ஆ.
என்ன
ம், மூணு போதுமே செக் பண்ணிடுவோமா?
செக் பண்ணிடலாங்க.
ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடலாமா?
கேட்டுக்கலாங்க. நீங்கள் எங்கே சாப்பிட போறீங்களா இல்லை இப்போ செக் பண்ணிட்டு இல்லை இந்த ஒரு போகிற மோட்டரை விட்டு தொங்க விட்டுருவோம்.
உட்காந்து ஒயர் இழுக்கிறதுக்கு தான் வாங்க வாங்கன்னு வாங்க போவோம்.
மோட்டர் தண்ணி வருங்க.
நான் என்ன சொல்கிறேன், மூணு போதையும் செக் பண்ணிடுவோம்.
அதெல்லாம் ஆ
ஆறையும் ஒம்பது ஆறையும் செக் பண்ணோன்னா உடஞ்சே வந்துடும்.
சரிங்க. சரி, ஆறை செக் பண்ண வேண்டியது இல்லைங்க.
ம்.
அது ரோட்டை செக் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ போயிருக்கு பழனி?
ஆறுலேயே இந்த மாதிரி ஏதாவது கேட்க போகிறது கேட்டுக்கலாம்.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி நம்ம பைப்பு விட்றது, அதை விட்றது எல்லாம் பண்ணிக்கலாம்.
நீ எப்படி தானே?
சரிங்க
ஆ, ஒம்பது ஆறையும் மூணையும் பண்ணிவிடுவோம்.
சரிங்க.
விடு, நான் ஒரு பத்து அடி தான் போகிற மாதிரி இருக்கும்.
கடைசியாக மூணு பண்ணி உடஞ்சி வரலாம். ஒம்பது ஆறுக்கும் மெட்டீரியல் என்ன என்ன ஏது எப்படி
தண்ணி என்ன
இது இப்போ இந்த ரெண்டுக்கு மட்டும் எடுத்துக்கலாங்க.
கேட்டுக்கலாம், கொட்டேஷனை கேட்டுக்கலாம்.
கலங்கிருச்சு.
ம்
காக்கா
எத்தனை எட்நூற்றி
எட்நூற்றி முப்பது போயிருந்துச்சு, எட்நூற்றி ஐம்பது ஓட்டிருக்கோமா?
அதுக்கப்புறம் மண் நைஸ் மண் வரும். நைஸ் மண்ணில் நிப்பாட்டிட்டேன். நீ ஏன் நிப்பாட்டினு சண்டை. நிப்பாட்டாத எட்நூற்றி தொள்ளாயிரத்தி இருபது உட அப்படிங்கிறாங்க. அதுக்கு கீழே ஒரு கால் நல்ல பெரிய கால் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மண்ணு மாறுதா?
அவ்வளோதான், குழி எண்டு போயிடுச்சு.
ஒரு பத்து அடி மட்டும் காக்கா மண் வருதா கடைசியா?
ம்
ஆமாம்,
கடைசியா பத்து அடி காக்கா மண்ணு தானே?
இரநூத்தி அறுபது மீட்டர்.
இந்த கலங்கிருச்சு.
அவ்வளோதான்.
அந்த காக்கா மண் வரம் தான் நிப்பாட்டினேன். தண்ணியை உறிஞ்சிருமேன்ட்டு கீழே.
இரநூத்தி
அறுபது.
இரநூத்தி அறுபது அடி. ஆடியோ முத கொண்டு எல்லாமே இதில் இருக்கும்.
இரநூத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு அடியா?
ம்
எட்நூற்றி ஐம்பத்தெட்டு அடி.
நம்ம போர் வந்து எட்நூற்றி நாற்பது டில்லு அந்த பிட்டு ஒரு அஞ்சு அடி விட்டுருக்கோம்ல.
அவ்வளோதான் குழி மட்டம்.
இப்போ சுற்றுறதுக்கு அங்கே வரணும் ஆளு சுற்றிடுயா.
இந்தாங்க மணி இருக்காப்புல, வா.
நமக்கு அனுப்பிடு.
சரி அப்போ
இரு இரு வரேன்.
இப்போ இதுக்குங்க கொட்டேஷன் வாங்கிக்கலாம்.
ஆ அரியா, நான் முப்பத்தஞ்சு கிலோ வாங்கிக்கோங்க.
ஏன் ஒயர் எடுத்து விட்றியா?
இல்லை நாற்பது கிலோ இருந்தாலும் வாங்கிக்கோங்க.
ஆமாம், ரெண்டு ரெண்டு பத்து தான் ஏக்கருக்கு பத்து கிலோங்க.
ஆ ஆ சரி
இந்த இதை அப்படியே கீழே கொட்டு இந்த குப்பையெல்லாம்.
சரி வாங்க, என்ன கூப்பிட்றாங்களோ வாங்க.
அந்த சாக்கை எடுத்துரு, பழைய மேலே சாக்கை எடுத்துரு, உள்ள
சரி, நாற்பதே போடுங்க.
இது வேணாமா?
எல்லாருக்கும் தெரிஞ்சுக்குவோம்.
பழச புதுசை கொண்டா.
வந்தால் வரட்டும், இல்லைன்னா மாற்றிட்டு போயிடும்.
எவ்வளோங்க கிலோ? எவ்வளோங்கக்கா?
கிலோ எவ்வளோ?
ம்.
இன்னொன்று
ஏ இது உள்ளே இருக்க குப்பையை கொட்டு.
போடணும்னு நாற்பது
அது இருக்கா?
ஆமாம்,
எட்டு கிலோ நூறுரூவா தானே
என்ன
உளுந்து வரும் பாபுட்டா
சூப்பராக இருக்குது. அடிக்க அடிக்கிற சூப்பராக இருக்குது.
அதான் சோளம் முதல் கொண்டு இறக்குறாங்களே.
இப்போ இப்போ நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்து அடுத்த போர் பார்ப்பாங்களா என்ன எப்படி?
இப்போ ஏதாவது சாப்பிட்டுறீங்களா இல்லை போய் அடுத்த போர் பார்த்தலாமா?
சாப்பிட்டு வந்து நம்ம
சாப்பிட்டு வந்துடுறீங்களா? எத்தனை மணிக்கு வருவீங்க? வண்டி போய் இங்கே நிற்கட்டுமா இல்லை அங்கே இப்போ மெயின் ரோட்டில் நிப்பாட்டிக்கிறீங்களா? அங்கே இந்த ரோட்டில்
இல்லை, இப்போ அதாவது இப்போ எல்லா போருமே இறக்குறீங்களா இல்லை?
ரெண்டு போர் இறக்கிடுவோம்ண்ணே மோட்ரு.
ஒம்பது பாயிண்ட்டும் ஆறு பாயிண்ட்டும் எடுத்துருவோண்ணே.
ஆ.
இப்போ இது எங்களுக்கு இது பாயிண்ட் நம்பர் ஒம்பதுண்ணே. போர் நம்பர் தண்ணி இல்லை லெவல் செக் பண்ணோம்ல, லெவல் செக் பண்ணதில் இது ஒம்பதாம் நம்பரு, அது ஆறாம் நம்பரு.
ம். ம்.
ஆறு ஒம்பதுக்கு மோட்டருக்கு கொட்டேஷன் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இதுக்கு வந்து ஏழரை ஃபைனல் ஆயிடுச்சு தொங்க விட்டுறதுன்னு. ஏழரை தொங்க விட்டுருவோம் நீங்கள் சொல்கிற மாதிரி.
ம்.
ஆனால் ஈல்டு மட்டும் கொஞ்சம் தண்ணி மட்டும் அந்த பூத்து பூத்துன்னு விட்டு தள்ளாமல் ப்ரெஷராக தள்ளணும் தண்ணி.
கேமரா ஓட்டிக்கிட்டு போகிற போர்ல
அதெல்லாம்
இங்கே தான் நான் அறுபது தக்க இருக்குது தானே.
எல்லாம் ஃபுல்லாக ஏ இழுத்துட்டு மண்ணில் போகணும்.
இங்கே
மண்ணில் விடாமல் கொடுப்பா.
எந்த பிடிச்சிக்கணும் ஒரு ஆள்.
இந்த போர் உங்கள் கணிப்புக்கு இந்த போர் எத்தனை இன்ச்சில் தண்ணி வரும்?
எதுண்ணே?
இந்த உங்கள் கணிப்புக்கு இந்த போர் எத்தனை இன்ச்சு? இப்போ நம்ம சும்மா கணிக்கிறதோட நம்ம இப்போ ரயில்வே செக் பண்ணிட்டோம்.
ஆஹா, அதாவது
இந்த செக் பண்ணதுக்கு தண்ணி எவ்வளோ வரும்?
செக் பண்ணதுக்காக இல்லை. இப்போ அதாவது போர் ஓடிட்டு இருக்கையில பார்த்தா தான் அதை சொல்ல முடியாது.
போர் ஓடிட்டு இருக்கும்போது வரும் பாருங்க.
அதுதான் நான் வந்து செல்லில் காமிக்க சொன்னது.
ஆ ஆ
குறைஞ்சபட்சம் இது ஒரு மூணு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு குறையாம வரும்.
ம் மூணு இன்ச்சு குறையா ரெண்டு இன்ச்சு குறையாம வரும்.
ம்.
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஏழரை இன்ச்சு போர் ஏழரை ஹெச்பி கட்டுறோம்னு வைங்களேன்.
ம்.
ஸ்டேஜ் வந்து பத்து ஸ்டேஜ்
பத்து ஸ்டேஜ்னா முந்நூறு அடி.
முந்நூறு அடி. பத்து ஸ்டேஜுக்கு வந்து முந்நூறு அடினா டெலிவரி மூணா?
மூணு வராதுண்ணே, ரெண்டு தானே வரும்.
ரெண்டு தான் குழிக்குள்ளே இறக்குறது ரெண்டு தான்.
ரெண்டு இன்ச்சு தான் டெலிவரி வரும்.
ஆ
மேலே சைடு தான் மூணு இன்ச்சு வரும். உங்கள் சைடு தான். இங்கெல்லாம் ரெண்டு இன்ச்சு தான். இதெல்லாம் ரெண்டு தான்.
ஸ்ரீரங்கம் வந்து மூணு இன்ச்சு போடலாம், நாலு இன்ச்சு போடலாம். இங்கெல்லாம் ரெண்டு இன்ச்சு.
நாங்கள் அஞ்சே கட்டுருவாங்க.
ஆமாம், இங்கெல்லாம் ரெண்டு இன்ச்சு.
எங்கே போடலாண்ணே?
ஏழரைக்கு அஞ்சே கட்டுவோம் டெலிவரி.
ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இறக்கி ப்ரெஷர் வரும்.
எங்களுக்கு ஏழரை ஹெச்பி இருக்கே தண்ணி, இடம் தான் அவ்வளோ இல்லை.
இங்கெல்லாம் மேலே தண்ணி வருண்ணே. இங்கே வந்து கீழே தண்ணி தானே.
டாக்டர் சொல்லுமா.
ம். அப்படியே இருப்பா.
இல்லை, இது மாதிரி சுற்றுலா மாதிரி ஒன்று வச்சுருக்காங்கண்ணே, அதை வச்சு அப்படி சுற்றிட வேண்டியதுதானே.
இல்லை, அது மூணு மூணு லைன் வெளியில் வரணும். அதுக்கு அந்த கனெக்டர் ஒன்று வாங்கணும். அது வாங்காமல் இருக்கணும், அது ரெடி ஆகாமல் இருக்குது.
அவர் ரெண்டு பேரும் அனுப்பிக்கிறாங்க.
சரிங்க சார், அடுத்தது இந்த ஆறாவது பாயிண்ட்டை பார்த்துடலாம். நீங்கள் சாப்பிட்டு வரீங்களோ இல்லை வந்துட்டு சாப்பிட்றீங்களோ ஏதோ ஒன்று. ஹலோ ஹலோ,
நாங்கள் மனசு வரைக்கும் யூனியன் சரி போயிட்டு வந்துடும்.
மனுஷனா
சாப்பிட்டு
இதோ இதோ சாப்பிட
ஆ
வந்துடுறீங்களா நீங்கள்?
இருக்காங்க, இதை சாப்பிட்டு வர சொல்லுங்க. நீங்கள் சாப்பிட்றீங்களா?
யூனியன் ஆஃபீஸ் போய்ட்டு வரீங்களா?
ஆ
அது எவ்வளோ ஆழம் பார்க்கணுங்க?
அது இதே தான்.
எத்தனை அடி?
ஆ
அது எவ்வளோ ஆழம்?
கொஞ்ச நேரம் உட்காந்துட்டுருங்க, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டுருங்க.
எப்படி போட்டதா?
இல்லை, எவ்வளோ ஆழம் போட்டிருக்கீங்க போகிறது?
அது வந்து எட்நூற்றி எட்நூறு
சரி சரி.
எட்நூறுண்ணே.
ம், அந்த பையனுக்கு வேலை முடிஞ்சிருச்சு.
அக்கா
சரிங்க.
சாப்பாடு வாங்கிட்டு நான் சாப்பிட்டுட்டு உட்காந்து.
இது இன்னும் எவ்வளோ நேரம்? அரை மணி நேரம் ஆயிருக்கு. இருபது நிமிஷம்.
ஆஃப் பண்ணுது.
ம்.
இதே இதே போட்டு ஆஃப் பண்ணு.